நாளின் செய்யும் வினிதாரின் செய்யும் என்னை நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியின் செய்யும் குமரேசர் இத தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேவிரை நாட்களே விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது செவ்வாய் பகவான் சப்தமஸ்தானம் ஏழாம் இடத்தில் குருவோடு இணைந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் ராசிநாதன் ராசியை குரு பார்க்குறார் மூணாம் இடத்தை குரு பார்க்குறார் ஏழில் குரு இருக்கார் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் இது ஒரு அற்புதமான ஒரு நிலை கிரகங்களுடைய சஞ்சார நிலை அதை விட முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த சனி பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார் அவர் வந்து அர்த்தாஷ்டம சனி நாளில் இருந்தால் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனின்னு நினச்சி தீய பழனி தருவான்னு நினச்சிட்டு இருக்கீங்க அதுதான் இல்லை இப்போது மாறாக தீய பலனுக்கு மாறாக சுப பலனை வழங்கக்கூடிய மூலாமிடத்தில் இருக்கார் வக்ரம் பெற்றால் முன்வீட்டு பலனை தருவார் அப்போ மூலாமிடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம் உபஜயஸ்தானம் சூப்பர் அப்போது சனி பகவான் நல்லது செய்வார் குரு பகவான் நல்லது செய்ய போகிறார் செவ்வாய் பகவான் ராசிநாதனும் நல்லது செய்யக்கூடிய நிலை குரு பார்வை சூப்பர் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு விசேஷமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம் திருப்திகரமாக இருக்கும் சாதிக்க போகிறீங்க சொந்த பந்தத்தில் சாதிக்க சாதிக்க போகிறீங்க நினச்ச காரியம் சாதிக்க போகிறீங்க நண்பர்களால் ஆதரவு ஆதாயம் அதே நேரத்தில் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் எண்ணிய செயல் ஈடேறும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை உங்களை பொறுத்தவரையும் ராசியை ராசிநாதன் பார்ப்பதும் குருவும் பார்ப்பதும் என்பது மாபெரும் சிறப்பு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரம் இது அது இல்லை இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதால குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம் இப்படி பல அற்புதங்கள் நடத்தக்கூடிய ஒரு நிலை அதே குரு பகவான் மூலாம் வீட்டை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதால எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் இடிவர்கள் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது சிறப்பான ஒரு காலம் அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் கிடைக்க மா மாறாக நல்ல பலன்களை சனி பகவான் தரப்போகிறார் உபஜயஸ்தானத்தில் இருப்பதாக ஐதீகம் வக்ரம் பெற்றதால் ராகு அது ஒன்றும் பண்ண முடியாது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார் செவ்வாயும் இருக்கிறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஆதாயம் வைப்பு இவ்வளோ நாளாக ஓடி ஒளிந்த நண்பர்கள் இப்போ தேடி வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க கூட்டுத்தொல் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம்ல இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டாளிகள் அரவணைப்பாக இருப்பார்கள் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தருணம் பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அடுத்தது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கும் இந்த ஆறாம் இடத்தை சனி பார்ப்பது என்று என்று சொன்னால் உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை எதிரிகளால் தொல்லை ஏற்படும் என ருணரோக சத்ருஸ்தானம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடல் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும் மற்றபடி பத்தாம் வீட்டை சனி பார்ப்பது என்பது பதினோராம் இடத்தை குரு பார்த்து அதிகப்படியான லாபத்தை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் தொழிலில் திருப்திகரமான சூழல் உத்தியோகத்தில் சந்தோஷகரமான ஒரு நிலை ஏற்படத்தான் போகிறது இருந்தபோதிலும் சனி பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது என்று சொல்லலாம் மேலாண் மினிக்கியாக எட்டவர் வேலை பார்க்குற நிலை கிடையாது பத்தவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் அதாவது நிர்வாகம் நிர்வாக தரப்பிலோ அல்லது அதிகாரிகள் தரப்பிலோ உடன் பணிபுரியும் பணியாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ படி கேட்டு வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்கள் பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும் இல்லைன்னு சொன்னால் பெயர் கூட ஏற்படலாம் இப்போ அதிகப்படியான இன்புட்டு போடுறீங்க லபோரியஸான ஒரு அதிகப்படியான உழைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அதிகப்படியான வருமானம் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் ஒரு தொழிலில் ஓ உத்தியோகம்னு சொன்னால் சலுகைகள் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இப்படி சொல்லலாம் ஆனால் சொந்த தொழில் அப்படின்னும்பொழுது உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை நல்ல ஒரு லாபம் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு மு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு சந்தர்ப்பம் கூடி வரும் ஒரு சிலருக்கு மற்றபடி இதை மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு இந்த வாரம் இந்த விருச்சக ராசியில் பிறந்த பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம் சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது மற்றபடி இந்த விருச்சக ராசி பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு வாரம் பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குது முதல் திருமணம் உரிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் அதாவது நீங்கள் புதுசாக கண்ணி வைக்கணுன்னாலும் வைக்கலாம் இல்லை எக்ஸ்டென்ட் பண்ணணும் கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணணுன்னாலும் பண்ணலாம் மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த குரு ஏழில் இருக்கிற வரைக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் ரட்டிப்பு லாபம் கண்டிப்பாக வரணுன்ற ஒரு விதி இருக்குது ரட்டிப்பு மகிழ்ச்சியும் இருக்கும் அது தொழிலாகட்டும் உத்தியோகத்தில் ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு அதாவது நண்பர்களால் நல்லது நடக்கும் நீண்ட நாள் நண்பர்களை அப்பப்போ பார்த்து பேசுவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் எல்லோரும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கும் இன்னும் பிற அரசு ஊழியர்களுக்கும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இவங்க எல்லோருக்குமே இந்த வாரம் அற்புதமாக நிலத காரியம் சித்தி ஏற்படும் அதாவது நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது தேக ஆரோக்கியத்தை பார்த்துங்க எதிராளிகளால் தொல்லைகள் இருக்கும் அதையும் பார்த்தீங்க ஆனால் அலுவலகத்தில் அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும் அதையும் பார்த்துங்க மற்றபடி நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்